வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டினுடைய ட்ரோல் மெட்டீரியல் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம அண்ணன் வடிவேலா? அவர்லாம் இல்லைங்க, அவரெல்லாம் பின்னுக்கு தள்ளி டஃப் கொடுத்து முன்னாடி வந்திருக்கிறவர் நம்ம அண்ணா சீமான் தான். பாக்குறவங்கெல்லாம் பொலேர் பொலேர்னு பொழந்து கட்டுற இடத்துல வந்து நின்று அடி வாங்கிட்டு திரியிறாப்புல. அதுல ஆனக்கதை, பூனைக்கதை, ஆமக்கதை, அரிசி கப்பல் கதைன்னு ஏராளமான கதையை சொல்லி காதுல ரத்த வழிய வச்சாரு கொஞ்ச நாள். இப்ப என்னடானா தடாலடியா இறங்கி தமிழ்நாட்டினுடைய முதல்வர்களை எல்லாம் இழிவுபடுத்துவது, சாதி சொல்லி அசிங்கப்படுத்துவது, அவர்களை கேவலமாக பேசுவது அப்படின்ற தாரா லோக்கலா இறங்கிட்டாரு நம்ம அண்ணன். நான் என்ன கேட்கிறேன், ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும். இவர் கட்சி தலைவரா இருக்கவே தகுதியற்றவரா இருக்கிறாரு. அதனாலதான் மினிஸ்டர்ல இருந்து சாதாரண மனுஷன் வரைக்கும் அத்தனை பேர்கிட்டையும் மிதி வாங்கிட்டு கிடக்குறாரு. அதுல பத்திரிகைக்காரங்க சுத்து போட்டு அடிச்சிருக்கிறாங்க. இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, தம்பிங்க முன்னாடி ஹஹஹான்னு அவரா பேசி அவரா சிரிச்சு அவரா கைதட்டி இதெல்லாம் ஊரே ஏத்துக்கணும்னு நினைச்சிட்டு வந்து உட்கார்றாரு. பத்திரிகையில இருக்கிற தம்பிங்க வச்சு சுளுக்கு எடுத்து விட்டுருக்கிறாங்க நம்ம அண்ணன் சீமானை. அப்படி என்ன சுளுக்கு எடுத்தாங்களா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியலங்க சீமானால. அப்படியே தப்பிக்கிறாரு, எகிர்றாரு, அப்படியே ரணகலமாயி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கேள்விக்கு பதில் சொல்லாம அசிங்கப்பட்டு அவமானப்பட்டதுதான் மிச்சம். இதுல ஒரு பக்கம் நம்ம அண்ணன் திருமா வேற நொட்டாங்கையில பொல்லேர்னு அடிக்க, இன்னொரு பக்கம் ஐயா சுபவீ இறங்கி வந்து வாயிலே மிதிக்க, ரொம்ப ரணகலமா போச்சு. அதுக்கப்புறம் அதிமுக அடிக்க, மந்திரிங்க அடிக்க, போற வரங்கெல்லாம் அடி வாங்குறதுக்கே ஒரு பீஸ் கைப்புள்ளையா இருக்குன்னா அது தமிழ்நாட்டின் கைப்புள்ளை நம்ம அண்ணன் சீமான் தான். ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. தமிழ்நாட்டுல தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கியே வராத அளவுக்கு நேர்மையா ரொம்ப நாகரிகமா பேசின தலைவர்கள்லாம் உண்டு, இன்னைக்கு இருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் தன்னுடைய ஒரு இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு கீழே இறங்கி வந்து பொலேர்னு அடிக்கிற அளவுக்கு ட்ரிகர் பண்ணி விட்டு பேச வச்ச வேலையை இந்த சீமான் தொடர்ந்து செஞ்சாரு. இன்னைக்கு அவர் அனுபவிக்கிறாரு, அது வேற விஷயம். பத்திரிகையாளர்கள்லாம் அண்ணன் சீமான் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா பஜனை மட கும்பல்னு நினைச்சுக்கிட்டாரு. அவர் பேசி அவரா சிரிப்பார்ல, உடனே கீழ இருந்து விசில் ஒரேன்னு அப்படி விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் இருக்குல்ல இங்க நாம் தமிழர்ல, அவங்க நினைச்சுக்கிட்டாரு போல இருக்கு. இவனுங்க சும்மா உரிச்சு உப்ப தடவி விட்டாங்கங்க. கேள்வியை பலார் பலார்னு அரைகிற மாதிரி கேட்டாங்க. அது என்ன சார், நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களையே நீங்க தொடர்ந்து கொச்சைப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்களே, இது சரியா அப்படின்னு கேக்குறாரு. கேட்டா பதில் சொல்லு. ஏன் அப்ப அரசியலா நாங்க கேள்வி எதுவும் கேட்க கூடாதா இங்க நாங்க என்ன சொல்றோம் மிஸ்டர் சீமான், அரசியலா கேள்வி கேட்கறது எப்போதும் தப்பு கிடையாது. அது எதிர்கட்சிகளுடைய வேலையும் கூட, அதை செய்யணும், அதுதான் கடமை. ஆனா விமர்சனத்திற்கும் போலியாக பரப்புரை செய்து புரணி பேசிக்கிட்டு காசு இப்ப கிளப்பி விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க பேசுறதுக்கு பேரு புரணி, நீங்க பேசுறதுக்கு பேரு கட்டுக்கதை, நீங்க பேசுறதுக்கு பேரு வன்மம். இத புரிஞ்சுக்காம அவர் சொல்றாரு, நாங்க அப்ப வந்து விமர்சனமே வைக்க கூடாதா? விமர்சனத்தை வைங்க, நீங்க வைக்கிறதுக்கு பேரு போலித்தனமான கட்டுக்கதை. இந்த பசங்க கேள்வி கேட்ட உடனே அண்ணாத்த அப்படி என்ன நான் பேசுனேன் சொல்லுங்க, அப்படி என்ன நான் பேசுனேன், நான் என்ன பேசினேன் அப்படின்றாரு. அதை என் வாயால எப்படியா சொல்றதுன்ற மாதிரி அந்த பையன் அதை சொல்ல முடியாதுங்க வாயில அப்படின்றாரு. உடனே இன்னொரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இந்த நீங்க தானே திராவிட சுடுகாட்டுல நான் மூணு ஆம்பளைங்களுக்கு மத்தியில ஒரு பொம்பளை படுத்திருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு. அப்ப பொம்பளை படுத்திருக்குன்னு சொல்லாம நான் எப்படி சொல்றது? உட்கார்ந்துருக்குன்னு சொல்லவா, சாஞ்சிருக்குன்னு சொல்லவா, என்ன சொல்ல? மொத அந்த வீடியோ கேட்டு வாங்களேன்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்ததா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நீங்களே தொடர்ந்து கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்துறீங்க, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்துறீங்க, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இழிவுபடுத்துறீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறீங்க.
ஜெகத் யாரு? ஜெகத் யாரு?
நீங்களே பேசுறீங்க.
ஜெயலலிதா அவர்கள்.
ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் தான் சார்.
ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் வந்து செய்யற தவறை சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையே.
தவற சுட்டி காட்டுறது வேற, அவங்க தொடர்ந்து இழிவுபடுத்துறது வேற.
ஆ, அந்த இழிவு என்ன?
நீங்களும் பண்ணிருக்கீங்க, தாண்டி துரைமுருகன் அவர்கள் சார் காணொலி இருக்கு சார், அது எங்களால் சொல்ல முடியாது சார்.
அந்த இழிவு என்ன சொல்லுங்க? அதாங்க அது.
அந்த மாதிரியான வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கீங்க இல்லையா?
சார், ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது இழிவுதான் சார்.
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல.
சார், அது தவறுதான் சார் நீங்க சொல்றது.
இது தவறான வார்த்தை இல்லையா சார்? இப்ப சொல்ற தவறான வார்த்தை தானே.
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லுங்க, அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்ப சொல்லுவாங்க.
சார், நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க சார். ரெண்டு பேர் ரெண்டு தலைவருக்கு நடுவுல படுக்க வச்சிருக்கிறாங்கன்றது
ஏதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில எட்டு ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல. ஒரு கடற்கரை தமிழின மக்களின் பொது சொத்து புதகுழி ஆக்குனது உனக்கு கோவம் வரல.
சார். உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை சொல்றதுல என்ன சார் நியாயம் இருக்கு?
என்னது
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை காட்டி போறதுல என்ன இருக்கு? அவங்க மீதான விமர்சனம் அவங்க வைக்கிறாங்க.
இது? என்ன விமர்சனம்? ஒரு ஒரு மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்கிறதா சொல்ல முடியும் தம்பி. இதுல என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமே நான் படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன், மாத்திக்கிறேன்.
பாத்தீங்கல்ல, கொஞ்சமாவது அறிவு இருக்கிற ஒரு மனிதன் பேசுவாரா? நான் என்ன கேக்குறேன், திராவிட சுடுகாட்டுல எதுக்குங்க ஆம்பளை பொம்பளை அத்தனையும் புதைக்கிறீங்கன்னு கூட கேளு, அதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. ஆ, ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரையும் புதைச்சு வச்சிருக்கீங்க, அது என்ன சுடுகாடான்னு கேளு, அதுல கூட ஒரு நியாயம் இருக்கும். ஆனா நீ பேசுன பேச்சுக்குள்ள ஒரு வன்மம் இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டு மூணு ஆம்பளைகளுக்கு நடுவுல படுத்திருக்காருன்னா அந்த படுத்திருக்காருன்ற சொல்ல அந்த இடத்துல கொச்சையான சொல்லு, ஒரு தலைவராக இருந்து தன்னுடைய இறுதி காலகட்டத்துல காவிகளை கதற விட்ட ஒரு பெண்மணி. அவங்க மேல லட்சம் விமர்சனம் எனக்கு இருக்கு. அவங்க உயிரோட இருந்த போது விமர்சனம் பண்ண ஆளுகள்ல நான் ஒருத்தி, தொலைக்காட்சியில உட்காந்து உண்டு இல்லைன்னு காலி பண்ண ஆள்ல நான் ஒருத்தி, அவங்க உயிரோட இருக்கும் போதே. ஆனா அவங்க இறந்த பிறகு அவங்களை இவ்வளவு கொச்சப்படுத்தின ஒரு ஆளை இப்பதான் நான் பாக்குறேன். அப்ப நாலு ஆம்பளைங்களுக்கு மூணா கட் பண்றேன், மூணு ஆண்களுக்கு மத்தியில ஒரு பொம்பளை படுத்திருக்குன்னா அதுக்கு என்ன பொருள்? அவ்வளவு முட்டாள்களா தமிழ்நாட்டு மக்கள்? ஆ அப்ப ஆபாசமா சொல்லணும், அவங்களை அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே இதை சொன்னது. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், எங்க அம்மா இப்படின்னு காலில் விழுந்து விஜயலட்சுமி கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக எவ்வளவு ஆடினீங்க. அந்த அம்மா தவறுன பிறகு அந்த அம்மாவை இவ்வளவு இழிவுபடுத்துற ஒரு ஆள் தமிழ்நாட்டு வரலாற்றுல இல்ல. அவ்வளவு கேவலப்படுத்தினது. ஒண்ணு உங்க மாமனார் கேவலப்படுத்திக்கிட்டே இருந்தாரு, யாரு? காளிமுத்து. கடைசியில போய் காலில் விழுந்து இதானாரு. கேலி பண்றதா நினைச்சுக்கிட்டு கேவலப்படுத்திட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. அதுலயும் இவருடைய தளபதி இருக்கார்ல, யார் தளபதி? போர்ப்படை தளபதி நாம் தமிழருக்கு பல முறை வெளியெடுப்புன்னு சொல்றாங்க. ஆனா உள்ளேயே தான் இருக்கப்பல அந்த தம்பி சாட்டை துரைமுருகன். அவர் பேசுனதை கேட்டு வாங்க.
அம்மா புரட்சி தலைவி, எம்ஜிஆர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி. செஞ்ச புரட்சி என்ன? புரட்சி தலைவர் சரி, புரட்சி தலைவி சரி, செஞ்ச புரட்சி என்னடா? ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளை பெற்றுட்டா கூட புரட்சின்னு சொல்லலாம், அது கூட செய்யல கருமம்.
என்ன பேசுறாரு? புரட்சி தலைவர், புரட்சி தலைவின்றீங்களே, எங்கயா புரட்சி பண்றீங்க? அதோட நின்றுந்தா அது நல்ல பேச்சு இல்லையா? புரட்சி தலைவி புரட்சி தலைவர்ன்றீங்களே, எங்கேயா புரட்சி பண்ணீங்கன்னு கேட்கறதுக்குள்ள ஒரு நியாயம் இருக்குன்னு கூட வைங்க. அடுத்து ஒரு பிட்ட போட்டாரு பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன சேர்ந்து பிள்ளையா பத்தீங்க, அதுக்கும் வக்கில்லன்ற மாதிரி பேசினார். இது எவ்வளோ கேடுகட்டத்தனம். ஒரு கட்சியினுடைய தலைமையில இருந்து ஒரு கட்சியை கட்டமைப்போடு கொண்டு வந்த ரெண்டு தலைவர்களை இவ்வளவு கேவலமா பேசின ஒரு ஆள் நீயா தான் இருப்ப. அப்புறம் வேடிக்கை பார்க்கணும். அதுக்கு தான் அந்த கட்சியில சத்தியன்னு ஒருத்தர் வச்சு வெளுத்து விட்டுருக்காரு. மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்துச்சுன்னு வச்சுக்க, தலைமை எங்களுக்கு உத்தரவிட்டா உன் நிலைமை என்னன்னே தெரியாது, வாயை வாடகைக்கு விட்டு அப்புறம் பொழைக்கிற நீ எல்லாம் சூதானமா இருந்துக்கையா அப்படின்னு செதைச்சு விட்டுருக்காரு பாருங்களே.
தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிற இயக்கம், இராணுவ கட்டுப்பாடு கொண்ட இயக்கம்னு பேர் வாங்கின இயக்கம். நாளைக்கு தலைமையிலேருந்து ஒரு உத்தரவு வந்ததுன்னா நீ என்ன கதியாவன்னு உனக்கே தெரியாது. வந்தியா, நாலு பேர் அட்டையை போட்டு காசு பிடிங்கி சம்பாரிச்சியா, வாயை வாடகை விட்டு சம்பாரிச்சியா, இந்த பெண்கள் வாழ்க்கையில் விளையாடுற இல்லை அந்த மாதிரி விளையாண்டியா போனியான்ட்டு அதோடு மட்டும் நிறுத்திக்க. சீண்டி பார்க்குற வேலையில வச்சுக்காது.
பாத்தீங்கல்ல வீடியோ பாத்தீங்கல்ல? இந்த அசிங்கம் இவருக்கு தேவையா? கரெக்டா அரசியலை பேசுனா இப்படி போறவங்களுக்கெல்லாம் அடி வாங்குவீங்களா? இதுல கூடுதலான ஒரு அவமானம் என்ன அப்படின்னா, தென்காசி வடக்கு மாவட்டத்தில் இருக்கிற அங்க இருக்கிற திமுக இளைஞர் அணி ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டாங்கங்க, சீமான் அப்படின்னு போட்டு வாய் கொழுப்பு அடக்கலைன்னா நடக்கிறதே வேறன்னு போட்டிருக்கிறாங்க.
போஸ்ட் அடிச்சு தெரு தெருவா ஓட்டிட்டாங்க. பாக்குறவங்க எல்லாம் போஸ்டர் ஒரு கிளிக் பண்ணிட்டு அவங்கள ஒரு கிளிக் பண்ணிட்டு அவங்களுக்கு முடிஞ்ச அத்தனையும் மேல கேப்சரா போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? வார்த்தைகளை அடக்கி அளவா பேசாம கண்டமேனிக்கு பேசி விட்டுட்டு நாங்க பாட்டுக்கு தலைவன் சுத்திட்டு இருப்போம்னா தமிழ்நாட்டு மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார மாட்டாங்க. அதுக்கு தான் இதெல்லாம் சான்று. இன்னொரு விஷயமும் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நடந்து போச்சு. உங்க உயரம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க மிஸ்டர் சீமான்னு கேட்டிருக்காரு ஒரு தம்பி. அது உண்மையிலேயே பயங்கர அடி அந்த கேள்வி. உங்க ஒசரம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு தேர்தலையும் ஜெயிக்கல, டெபாசிட் கூட பல தேர்தல்ல வாங்கல, உங்க கட்சிக்குன்னு அடிப்படையில எந்த தகுதியும் இல்ல, வர்றவன் பூரா மொத்தமா வெளியே போயிடுறான் ஒரு நாலு வருஷத்துல. புதுசு புதுசா வர்ற ஆளுகளை வச்சு உருட்டிட்டு இருக்கீங்க, கட்சியை ஒன் மேன் ஆர்மியா நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுடைய வேலையே உழைக்கிற வெளிநாடுகளில் இருக்கிற ஈழத்தமிழர்கள்ட்ட பொழப்பு நடத்துறது காசை பிடுங்கி இதெல்லாம் நல்லா நறுக்கு நறுக்குன்னு பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி எந்த தகுதியும் இல்லாம இந்த நாட்டை ஆண்டவர்கள் மீது நீ கேள்வி கேட்கிறீல்ல, அதை பச்சு ஒரு தம்பி கேட்டாரு, உங்க ஒசரம் தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. உடனே இவரு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் தானே நல்லா தெரியுமே அப்படின்றாரு. கேலி பண்றீங்களா? உங்களை கவ்வை கொடுத்து ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்கான், அங்க போய் உட்காந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களை கவ்வை கொடுத்து அடிக்கிறதே தெரியாத அளவுக்கு உங்க பிள்ளைகளை அப்படியே ஜிமிக்கி கொடுத்து நம்மளெல்லாம் யாரும் அடிக்க முடியாதுன்னு அப்படி உருட்டிட்டு கிடக்குறீங்க. ரொம்ப பார்க்கவே மோசமா இருக்கு. நேற்று ஐயா சுபவீ அவர்கள் வச்சு செஞ்சிருக்கிறாரு. அண்ணன் சொல்லிட்டாரு, அண்ணன் திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு, திட்டமிட்டே இந்த கூட்டம் திமுகவின் மீது அவதூறை பரப்புவதற்காக கிடைக்கிற சந்தர்ப்பங்களில் எல்லாம் தலைவர்களை கொச்சைப்படுத்தி கொண்டு அலைஞ்சிட்டு இருக்க ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தோடைய வேலை என்ன தெரியுங்களா? சட்ட ஒழுங்கை சீர்குலைப்பது. அதைத்தான் இந்த கும்பல் செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரியா தானே இருக்கு? சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கு, சட்ட ஒழுங்கு அது, சட்ட ஒழுங்கு இது அப்படின்னு பேசிக்கிட்டு வாயிலே வடை சுடுற சீமானுக்கு கொள்ளையர்னு விழுந்திருக்கு ஒரு அடி. ஆக இன்னைக்கு சீமான வச்சு செஞ்சிருக்கிறாங்க, சுத்து போட்டு அடிச்சிருக்கிறாங்க. பதில் சொல்ல முடியாம அண்ணாத்த திணறி இருக்காரு. tamilnadu முழுவதும் ஒட்டுக்கா நின்னு ஓரணியில நின்னு அடிச்சு விரட்டி இருக்காங்கன்னா பாருங்களே. சீமான் யோசிங்க, நீங்க தமிழின விரோதி.